வேணாம் வேணாம் வேணாம்மா. ஹாய் வணக்கம் வாங்க எல்லாம். ஹாய் அண்ணி, ஹாய் சசிம்மா, வாங்க வாங்க. மா டிவி வேற ஓடுது.
நாலு நாள் பிஸியாக தான் இருக்கியா?
எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஹாய் சசிமா, சாப்பிட்டீங்களா? வேற வியூவர்ஸ் போவதே அதுவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு எனக்கே. ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய் ஹாய் வணக்கம். சத்தமா பேசத்தா? சரிங்க சரிங்க, சத்தமா பேசுறேன். டிவி வேற வச்சுன்னு சவுண்ட் செல்லமில்ல, கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணு, சவுண்டு கம்மி பண்ணு. கதவு தான் சாத்துறேன், கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணு. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். ஹாய் அண்ணி, ஏன் காலை லைவு ரைட் சொல்லாம போனீங்க? சசிமா, அது வந்து தம்பி கட் பண்ணிட்டாம்மா, அவன். நான் கட் பண்ணல. இன்னொன்று எனக்கு வியூவர்ஸ் போகாதனால எனக்கு வீடியோ போடவே சுத்தமாக மைண்டே இல்லை எனக்கு. ஏன்னா வியூவர்ஸே போகல சுத்தமாக, ஒரு மாதிரி கஷ்டமா இது நம்மளுக்கு, அது போடவே இதுவாக மாட்டேங்குது. அதுக்கே நான் போடாம இருந்தேன். அவன் தான் வந்து வந்து 2 டைம் போட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே வெளியே கூழ் குடிக்க போனோம்ல, அதை போட்டோம். பார்த்தீங்களா அந்த வீடியோலாம்? பாருங்க, நல்லா இருக்கும் வீடியோ. ஃபுல் வீடியோ தான் போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன். கொஞ்சம் தமிழ்ல போடுங்கக்கா, முடிஞ்ச வரையும் தமிழ்ல போடுங்க. நாங்க திருவண்ணாமலைங்க, திருவண்ணாமலை. சாப்பிட்டியா சசிமா? என்ன சாப்பிட்டீங்க? தம்பி செருப்பு பிஞ்சிரும் நாய்.
தம்பி வீட்டுக்கு போயிட்டான், தூங்க போயிட்டாம்மா அவன். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வரேன்க்கா அப்படின்னா நானும் தூங்கின்னு தான் இருந்தேன். இப்பதான் எழுந்து அப்படியே வெளியே வந்தேன். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வரேங்கான்னா சரிடா அப்படின்ட்டேன் நானும். ஹாய் அக்கா, நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா. வாங்கம்மா வாங்கம்மா வாங்க வாங்க. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எப்படி போச்சு இன்னைக்கு நாள்? அக்கா லைக் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றிம்மா பாலு. வாங்க வாங்க ராஜன், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? வெயில் செம்ம வெயில். இன்னைக்கு தான் கூழ் வாங்கிட்டு வந்து மாங்காய் நசுக்கி சாப்பிட்டு கூழ் குடிச்சிட்டு இருந்தோம். அந்த வீடியோலாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சசிமா ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அண்ணி அண்ணனோட சொல்லி பிளாக் எடுக்க சொல்லுங்க. வேற யாரோ பிளாக் பண்ணிருக்காங்க. அண்ணன் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்கம்மா. இன்னும் நான் ஃபோனே பண்ணல. காலையில பண்ணேன், வியாபாரத்துல இருந்தான்னு சொன்னாரு. சரி வந்து தூங்கிட்டு இருப்பாருன்னு நானும் பண்ணல. இங்கேருந்து பேலன்ஸ் வேற இல்லை. நெட்டு ஹாட்ஸ்பாட் தான் ஆன் பண்ணி போட்டுட்டு இருக்கேன் இப்போ லைவ். கண்டிப்பா சொல்றேன் சொல்றேன்.
சாப்பிட்டோம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு சாம்பாரும் அவரைக்காய் பொரியல் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு எல்லாம் ஜாலியாக போச்சு. அன்னைக்கு நல்லா தான் ஜாலியாக தான் போச்சு. அங்கே போய் எல்லாம் உட்காந்துட்டு அரட்டை அடிச்சுன்னு இருந்தாங்க. அது அண்ணா, அக்கா எல்லாம் தம்பிங்க எல்லாம் வந்து உட்காந்து அரட்டை அடிச்சிருந்தாங்க. அதான் கூழ் குடிக்கிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணி சவுண்டு கேட்கல. சரிம்மா சரிம்மா, ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்பெஷல் சாப்பாடுலாம் எதுவும் இல்லைம்மா. இனிமே தான் என்ன செய்வாங்கன்னு தெரியல. காலையில் எதுவும் செய்யல. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எதுவும் செய்யல. இப்போ என்ன செய்வோம்? மட்டன் இங்கெல்லாம் கிடைக்காது. என்ன சிக்கன் தான் எடுப்பாங்க. மீன் வந்து காலையிலே வந்து போயிடுச்சு.
யாருக்கு மோட்டர் நிறுத்தினியாம்மா? பின்ன வெறும் மோட்டர் ஓடுது யாருக்கு?
செந்தமிழ நான் மோட்டர் ஆஃப் பண்ண பாரு. மோட்டர் ஆஃப் பண்ண பாரு.
ஆஃப் பண்ணவா?
ஆஃப் பண்ணி தான் இருக்குது.
ஆஃப் பண்ணிதான் இருக்குது. ஏ விமலா, ஏன் மோட்டர் ஓட்டு பண்றா? நிறுத்துறா தண்ணி வரல.
சரிங்க, ஓகே, பாய் எல்லாருக்கும். நான் 4:30 5 மணிக்கு வரேன். இப்போ அண்ணா கடைக்கு போயிட்டு வரேன். அங்கே போய் கூட கடையில் போய் ஒரு லைவ் போடுறேன். ஓகே, பாய்ங்க. நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்க. கொஞ்சம் வீவர்ஸ் கொடுங்க. வீவர்ஸே சுத்தமாக போல கஷ்டமாக இருக்குது அதுவே. சரிங்க, ஓகே, பாய்.